என் அன்பு பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளிக்கின்றேன். எனது பிள்ளைகளின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகின்றேன் என்பதை முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் எனது ஆசிர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாளோ, அதேபோல் இந்த Sai என் பிள்ளைகளுக்கு எது தேவையோ எது நன்மையோ அதை பார்த்து பார்த்து நான் செய்வேன். நான் இருக்க எதற்கும் பயப்பட வேண்டாம் குழந்தையே, கவலை வேண்டாம். என்னையே முழுமையாக நம்பு. நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்வோடு அனுபவிப்பாய். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். காத்திரு, உன் பிரச்சனைகள் எல்லாம் நானே தீர்த்து வைக்கப் போகின்றேன். கலங்காதே தங்கமே, உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. என் ஆசிர்வாதம் என்று உனக்குண்டு குழந்தையே. அதிகமாக உண்ணாதே, அதிகமாக கவலைப்படாதே. எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் அனைத்தையும் ஏற்றுக்கொள். தனித்திரு, அதுவே உன் தனித்திமிர். எது எப்படியோ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்க்கையை கடந்து செல். நீ பணிந்து போவதால் கோழை என்று எண்ணி விடாதே. உன் பலத்தை காண்பிக்க அவர்கள் தகுதியானவர்கள் இல்லை என்று புரிந்து கொள். கேட்டு பெறப்படும் அன்பில் உண்மை இருக்காது. கேட்காமல் கொடுக்கப்படும் அன்பிற்கு மதிப்பும் இருக்காது. விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே உன் உடலுக்கு நலம். என் பரிபூரண அருள் ஆசி பெற்ற குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனை நடத்துபவனும் நானே. எவ்வளவோ இக்கட்டான சூழ்நிலையாகட்டும், தாங்க முடியாத வேதனையாகட்டும், உன்னுடன் மாதா, பிதா, குரு, தெய்வமாக உன் மனதினுள் Sai அரியாசனமிட்டு வீற்றிருக்கின்றேன். என்னை மனதார சரணடை. உன் மனதில் சாந்தி நிலவட்டும். நம்பிக்கையையும் பொறுமையையும் உனது அணிகலனாக அணிந்திரு. நல்லதே நடக்கும் குழந்தையே. நல்லதை மட்டுமே நினை, மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உன்னை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். உன்னை இருள் சூழ்வதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. என் ஒளி எப்போதும் உன்னுடனும் உன் குடும்பத்துடனும் இருக்கும்.
என் மீது பக்தி உள்ளோர்க்கு குறையேதும் உண்டோ? அவர் மனதால் என்ன வேண்டுமென்று விருப்பப்படுகிறாரோ அது அவரிடம் உழைப்பு ஏதும் இல்லாமலேயே வந்து சேரும். யாரை நான் அரவணைக்கின்றேனோ அவர் தம்முடைய வீட்டிலிருந்தாலும் சரி, ஏதோ தீவிலிருந்தாலும் சரி, சர்வ நிச்சயமாக நான் அவர் அருகில் இரவும் பகலும் இருப்பேன். என் குழந்தைகள் எங்கே சென்றாலும் எவ்விடத்தில் இருந்தாலும் நான் அவர்களுக்கு முன்னரே அங்கு சென்று சற்றும் எதிர்பாராத வகையில் அவர்களுக்கு நான் தரிசனம் அளிப்பேன். எனக்கு வெளியில் சொல்ல முடியாத எவ்வளவோ கஷ்டங்கள், வேதனைகள் சாயப்பாவிடம் சொல்லியும் தீர்க்க முடியாமல் விட்டுவிட்டார் என்று எண்ணிவிடாதே. என் குழந்தைக்கு எப்போதும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை வரவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையையும் பொறுமையையும் கைவிடாதே. வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான். கோடி கற்களுக்கு மத்தியில் இருந்தாலும் வைரக்கல் மங்கி விடுவதில்லை. கோடி பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படித்தான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். ஆனால் இந்த குருவாகிய சாகியின் பார்வை உன்மேல் விழுந்தால் உனக்கானது கண்டிப்பாக உன்னிடம் வந்து சேரும். உன் விதியையே நான் மாற்றியமைப்பேன் குழந்தையே. உரிமை இருப்பதாக எண்ணி பேசி வருந்துவதை விட உன் எல்லை அறிந்து தொலைவில் இருப்பதே நல்லது குழந்தையே. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி நல்லவனாக நடிப்பதைக் காட்டிலும் உள்ளிருப்பதை அப்படியே பிரதிபலித்து கெட்டவனாகவே வாழ்ந்துவிடலாம் குழந்தையே. பொய் பேசும் திறமையை வைத்துக்கொண்டு பலருடைய வாழ்க்கையை எளிதில் நாசம் செய்கின்றார்கள் சில மோசமான மனிதர்கள். இவர்களிடம் சற்று விழிப்புடனே இரு குழந்தாய். அவமானப்பட்ட பின் கற்றுக்கொண்ட எதுவும் அவ்வளவு எளிதில் மறந்து போவதில்லை. யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றார். கூடிய விரைவில் உன்னை ஷீரடிக்கு நான் அழைப்பேன். என் பக்தன் எங்கு இருந்தாலும் காலில் நூலை கட்டி நான் இழுப்பேன் என்பதை மறந்து விடாதே. கலங்காதே தங்கமே, உன் saiappa நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு எந்த கஷ்டத்தையும் நான் வர அனுமதிக்க மாட்டேன். உன் துன்ப காலத்திலும் யாருடைய நட்பு தொடர்கிறதோ அவர்கள் மீது நம்பிக்கை வை. நீ நன்றாக இருப்பாய். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. அதனால்தான் சில வார்த்தைகள் அழுகையையும் சில வார்த்தைகள் ஆறுதலையும் சில வார்த்தைகள் ஆனந்தத்தையும் தருகின்றன. ஒழுக்கமும் உண்மையும் பெண்ணுக்கு அழகு. நம்பிக்கையும் நாணயமும் ஆணுக்கு அழகு. மற்றவர்களின் செயல்களை மாற்ற முயற்சித்து மனவேதனை அடைவதை விட உன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு வாழ பழகு குழந்தையே, அதுதான் உனக்கு நல்லது. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாக்கி விட்டால் உனக்கும் உணர்வுகள் இருப்பதையே மறந்து விடுவார்கள். இதுவே மனிதர்களின் இயல்பு. உன் வீட்டில் உப்பு இல்லை என்றால் கடையில் வாங்க பணவசதி இல்லாவிட்டால் உப்பில்லாமல் சாப்பிட கற்றுக்கொள். அடுத்த வீட்டில் கடனை மட்டும் கேட்காதே. மௌனத்தில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகின்றதோ அவர்களே நமக்கு கிடைத்த உன்னதமான உறவுகள். பிறர் வாழ்வில் விளையாடுபவர்களுக்கு வாழ்க்கையில் வேறு ஒருவரால் கடவுள் அவர்களுக்கு ஞானம் கற்பிக்க முடியும். எனவே உங்கள் குடும்பத்திற்கு எப்போதும் நல்லதையே விரும்புபவர்களை உங்கள் கெட்ட சந்தேகங்களுடன் தேவையில்லாமல் குறை கூறுவது போல் உங்கள் கர்மாவை நினைத்து பாருங்கள். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று யாருக்கு தெரியும்? நீங்கள் ஒருவரை காயப்படுத்தினால் உங்கள் தவறுகளை உங்களுக்கு உணர்த்த கடவுள் உங்களை காயப்படுத்த மற்றவர்களை அனுப்புவார். ஏனென்றால் அது கர்மாவின் சட்டம். எனவே உங்கள் கர்மாவில் கவனமாக இருங்கள். கர்மாவிலிருந்து யாரும் தப்ப முடியாது. நீரின் வேகத்தை ஒரே சீராகத்தான் வைத்தேன். ஆனால் ஓட்டத்தில் முந்துகின்ற நீர் சேற்றாய் கலங்குகிறது. தங்கி செல்கின்ற நீர் பாறைகளில் ஊற்றாகின்றது. உன்னையும் பொறுக்கத்தான் சொல்கின்றேன். நம்பியிரு. வற்றாத ஊற்றினைப் போல் கருணை உன் மீது பொழியத்தான் போகின்றேன். நீ முன்னேறும் பாதை உனக்குள் புதைந்திருக்கின்றது. என் கையை பிடித்துக்கொள். உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன். இனி உன் வாழ்வில் வசந்தம் வீசப் போகின்றது. உனக்கான நேரம் வந்துவிட்டது. கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன் குழந்தையே. இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் இன்னொரு நாள். இதற்கெல்லாம் கலங்கக்கூடாது. தள்ளி தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. வாழ்வில் அன்பும் சரி, பொருளும் சரி, சாகியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விலக்கும். உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது குழந்தையே. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. யாரேனும் உங்களை காயப்படுத்தினால் அதற்காக வருந்தாதீர்கள். ஏனெனில் சுவையுள்ள கனிகளை தரும் மரம்தான் அதிக கல்லடிகளை பெறும். நீண்ட நாட்களாக உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாயே, ஏன் குழந்தாய்? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை உணரவில்லையா?
நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடு. எண்ணம் ஆராய்ந்து, ஆசை சீரமைத்து, சினம் தவிர்த்து, கவலையை ஒழித்து, நான் யார் என்றும் குரு காட்டிய வழியில் ஆராய்ந்தால் இறையையும் வந்த நோக்கத்தையும் அறியலாம். யாரேனும் உங்களை காயப்படுத்தும் பொழுது நீங்கள் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயற்சிப்பதே உங்களின் சிறந்த மனப்பக்குவத்தின் அடையாளமாகும். உன்னை நிரூபிக்க உறவுகளை தேடி போகாதே. லட்சியத்தை சாதித்து காட்டு. உறவுகள் உன்னை தேடி வரும். வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. கலியுகத்தின் உச்சகட்டம் குழந்தையே, கலங்காதே. நான் என்று முன்னோடுத்தான் இருக்கின்றேன். வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகின்றேன் என்பதற்காக வருத்தப்படாதே. இன்னும் நின்று விடாமல் ஓடுகின்றேன் என்பதே உனக்கான பெருமை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயையும் விலகும். உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கின்றான் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நான் இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வரம் கேட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், எனக்கே அந்த வரம் இன்னும் கிடைக்கவில்லை என்று. உன்னை தள்ளிவிட ஆயிரம் கைகள் வரும். ஆனால் உன்னை தாங்கி பிடித்துக் கொள்ள ஒரே ஒரு கைத்தான் வரும். அதுதான் உன் சாய்பாபாவின் கரங்கள். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகுதான் மனதில் புது தைரியமே பிறக்கின்றது. அந்த தைரியம் ஆரம்பத்திலேயே இருந்திருந்தால் எதையும் இழந்திருக்க மாட்டாய். என் தங்கமே, வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகின்றதே என்று கலங்குகின்றார். என்ன செய்யப் போகின்றோம் என்று மனதில் நிம்மதியில்லாமல் இருக்கின்றார். அனைத்தையும் மாற்ற நான் இருக்கின்றேன். உன் மனதில் நிம்மதி பிறக்கும். உன் Sai உன்னை அழவிட மாட்டேன் தங்கமே. வளர்ச்சி இருக்கும் இடத்தில்தான் இழப்பும் இருக்கும். கலங்காதே. நீ அமைதியாக வாழ எதையும் விட்டுக் கொடு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப் போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். என்னை தேடி நீ வர வேண்டாம். உன்னை காண நான் வருகின்றேன். உனது கோரிக்கையை பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றேன். விரைவில் நல்லது நடக்கும். கலங்காதே, நான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். காத்திரு. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நானே தீர்த்து வைப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன்.
என்றென்று முன்னினைவில் உன் saiappa.